பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை பதினொன்று மற்றும் பனிரெண்டு. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேரு வகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறே உங்களுக்கு முன்னிருந்த இறை வாக்கினர்களையும் அவர்கள் துன்புறுத்தினார்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. புதிய நாளிலே புதிய ஆற்றலை தருவதற்காக, உயிரோட்டம் உள்ள உமது வார்த்தைகளை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இரவு பொழுதிலே கண் மணி போல் எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதிகாலையிலே உமது வார்த்தைக்கு செவி கொடுக்க எங்களுக்கு இதய கதவை நீர் திறந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டார்களோ, இதுவரை இத்தனை வருடங்களாக கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நீர் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்திருக்கின்றீர், குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர், கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்திருக்கின்றீர், திருமண தடைகளை அப்புறப்படுத்தியிருக்கின்றீர், கேன்சர் நோயில் இருந்து விடுதலை கொடுத்திருக்கின்றீர், பொல்லாப்பான நோய்களில் இருந்து ஆசீர்வாதமான விடுதலையை கொடுத்து உமக்கு முன்பாக சாட்சியாக வைத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலும் எவ்வளவோ இன்னல்கள் துன்பங்கள் வந்த பொழுது ஒவ்வொரு நாளும் நான் கீழே விழுந்து விடாதபடி நீர் என்னை தாங்கிக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, சாமுவேலோடு கூட இருந்து அவர் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் தரையில் விழுந்து விடாதபடி தாங்கிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலும் கூட என்னுடைய வாழ்க்கையிலும் நீர் செய்த அற்புதங்களை நினைத்து பார்த்து நன்றி செலுத்த வேண்டுமே என்றால் மீதியுள்ள இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் நன்றி செலுத்த வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே, இன்னல்கள் நடுவிலே அற்புதங்கள் செய்தீரே, என்னை துன்புறுத்தியவர்களை எனது முன்பாக இருந்து நீர் அகற்றினீரே. ஆண்டவரே, நான் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும், உமது வார்த்தைகளை அறிவிக்க வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு உமது வார்த்தைகளை சுமந்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அனுதினமும் முகமுகமாய் நற்கருணையில் என்னோடு பேசுகிறீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. அதே போல் யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தில் பங்கு கொண்டு அனுதினமும் உமது திரு சமூகத்தில் அதிகாலையிலே எழுந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களும் உமது திருமுகத்தை தரிசித்து இருக்கிறார்களே, அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றிருக்கிறார்களே. ஆம் தகப்பனே, அவர்கள் சார்பாக இதோ உமது திரு சமூகத்தில் நின்று உமக்கு நன்றி செலுத்தி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட நீர் உமது கிருபையினால் என்னை நிரப்புவீராக, உமது பலத்தினால் என்னை தாங்குவீராக, உமது வல்லமையினால் என்னை தாங்குவீராக, என்னை நீர் ஏற்றுக்கொள்வீராக, உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ என்னை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என்னை தாங்கி வழி நடத்துவதை போல் அனைத்து பிள்ளைகளை நீர் தாங்குவீராக. யார் யாரெல்லாம் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ என்னுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும், என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், நான் இந்த நாளில் முழுவதும் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி பாவ அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களில் இருந்து நமக்கு மன்னிப்பை பெற்றுக் கொடுக்கும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உமது இரத்தத்தினால் மட்டுமே எங்களுக்கு மீட்பு உண்டு என்பதை நாங்கள் அறிகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த கல்வாரியில் சிந்திய அந்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. உண்மையிலே மனம் மாறி உம்மை நோக்கி வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்திடுவீராக. பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் தரிசிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகள் யாரையுமே நீ திரும்ப வெறும் கையாய் அனுப்பி விடாதபடி, ஆள் பார்த்து செயல்பட்டு விடாதபடி, அவர்களுடைய தேவைகளையும் உள்ளத்தில் விருப்பங்களையும் அறிந்து அற்புதங்களை செய்தீரே. அதே அற்புதங்களை இந்த நாளிலே உம்மை விசுவாசத்தோடு அதிகாலையில் தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் செய்வீராக. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்திக் கொண்டு இருக்கின்றீர் ஆண்டவரே. ஒன்று ஒன்றாவது நாங்கள் வாசிக்கும் பொழுது தகப்பனே, இந்த நாட்களிலும் கூட உமது பிள்ளைகளாகிய எங்களை ஆசீர்வதிப்பதற்காகவே வந்து இருக்கின்றீர். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நிறைவானது வரும் பொழுது அரை குறைவானது ஒளிந்து போகும் என்று சொல்லி. ஆம் தகப்பனே, நிறைவாய் இருக்கக்கூடிய நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வரக்கூடிய வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரை குறைவான செயல்கள் எல்லாம் மறைந்து போக வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு வழிநடத்துவீராக. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாட்டை பாவத்தின் வழியாக தடை செய்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இப்பொழுது உமது திரு சமூகத்தில் வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. அன்பு நேசரே, இரக்கத்தின் தெய்வமே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, நீர் எங்களோடு கூட இருப்பதை போல் எல்லா பிள்ளைகளோடும் நீர் கூட இருப்பீராக. உமது கிருபையும் இரக்கமும் கூட கடந்து வரட்டும் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறார்கள். அநேக பிள்ளைகள் ஒரு நேரம் உணவிற்கு கூட அந்த உலகத்தில் வேதனையோடும் கஷ்டத்தோடும் போராடி கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆதரவற்ற நிலைமையிலே ஆண்டவரே தெரு ஓரங்களிலே பிச்சை எடுத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. அவர்களுக்கு உதவி செய்ய அநேக ஆத்துமாக்களை எழுப்பிடுவீராக ஆண்டவரே. அவர்களுடைய உடல் நலன்களை நீர் பராமரித்துக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, பெயரும் புகழும் பணமும் ஒரு நாள் இல்லாமல் போய்விடும் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து நடக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் இந்த நாளில் பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐயோ, நோய் வந்துவிட்டதே, நான் இனி எப்படி வாழப் போகின்றேன், உடல் வேதனையோடு இருக்கின்றனே என்று சொல்லி கல்லீரலால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களையும், கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களையும், எலும்பு ரத்தம் தோல் சம்பந்தமான நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. தகப்பனே, உமது கல்வாரி ரத்தம் ஒரு சொட்டு அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது தழும்புகள் அவர்களை தொட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பூரண சுகமடைந்து இந்த நாளிலே குடும்பத்தோடு மகிழ்ச்சியாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயற்கையாய் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். போராட்டங்களில் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறேன் தகப்பனே. இந்த நாளிலே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பனிமய தாயே, ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்கு பரிந்து பேசு, எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.